Tamil Nadu அரசு டாஸ்மார்க் பணியாளர்கள் சங்கம் சார்பில் வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி டாஸ்மார்க் பணியாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக விழுப்புரத்தில் சங்கத்தின் சிறப்பு தலைவர் கு. பாலசுப்ரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு டாஸ்மார்க் பணியாளர்கள் சங்கத்தின் கூட்டம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் டாஸ்மார்க் பணியாளர்களின் முக்கிய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த சங்கத்தின் மாநில சிறப்பு தலைவர் கு. பாலசுப்ரமணியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக டாஸ்மார்க் செயல்பட்டு வருகிறது. பணியாற்றி இறந்தவர்களை பத்தாயிரம் நபர்களுக்கு நிவாரணம் சரிவர வழங்கப்படவில்லை. பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் வழங்கப்படவில்லை. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. தேர்தல் வாக்குறுதியில் பத்தாண்டு காலம் பணி செய்தவர்கள் பணி நிரந்தரம் செய்வார்கள் என சொல்லியிருந்தார்கள். அந்த உறுதிமொழியும் இதுவரை நிறைவேற்றவில்லை. காலி பாட்டில்களால் பணியாளர்கள் பல்வேறு துன்பத்திற்கு ஆளாகி வருகின்றனர். அதிக பணிச்சுமை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த காலி பாட்டில் விஷயத்தில் தனி முகமை மற்றும் தனியாக அமைப்பு வைத்து ஒதுக்கீடுகள் செய்து பணி செய்ய வேண்டும் என முன் வைத்தோம். அதையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒட்டுமொத்தமாக பணியாளர்களின் பிரச்சினையில் கவனம் செலுத்தாத பணியாளர்கள் மத்தியில் பிரிவினையை ஏற்படுத்துகின்ற வேலையை மட்டுமே தமிழக அரசு செய்து வருகிறது. தமிழ்நாடு அரசு டாஸ்மார்க் பணியாளர் சங்கம் தேர்தல் வர உள்ளது. இந்த சூழ்நிலையில் ஆவது தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும். டாஸ்மார்க் பணியாளர்களுக்கு இருக்கின்ற பல்வேறு பிரச்சினைகளை உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகின்ற ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை சேப்பாக்கம் எழிலகத்திலிருந்து அணி திரண்டு கோட்டையை நோக்கி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். இந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கொண்டு தமிழக அரசு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். வருகின்ற இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று அனைத்து சங்கங்கள் காத்திருப்பு போராட்டங்களை அறிவித்திருக்கின்றன. இந்த போராட்டம் மூன்றாம் தேதியும் தொடருமேயானால் டாஸ்மார்க் பணியாளர்கள் சங்கம் இந்த போராட்டத்தில் கண்டிப்பாக கலந்து கொள்ளும். ஒன்பதாம் தேதி அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து கோட்டை மறியல் போராட்டத்திற்கு ஈடுபட்டால் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். ரயில்வேயில் எழுபத்தி எட்டு நாள் போனஸ் மத்திய அரசு அளிக்கிறது. நாங்கள் முப்பது சதவீதம் போனஸ் கேட்கிறோம். அதிக லாபம் தரும் துறையாக டாஸ்மார்க் துறையில் நஷ்டமில்லை. டாஸ்மார்க் நிறுவனத்தில் நஷ்ட கணக்கு காண்பித்தால் மட்டுமே நஷ்டம் ஏற்படும். உண்மையில் நஷ்டம் கிடையாது. கேரளா ஊழியர்களுக்கு வழங்குவது போன்ற தமிழகத்திலும் ஊழியர்களுக்கு போனஸ் உள்ளிட்ட சலுகைகள் வழங்க வேண்டும். கியூஆர் கோடு சேவையை அதிகாரிகள் அமல்படுத்த வேண்டும். ஊழியர்கள் நாங்கள் இந்த முறையில் விற்பனை செய்ய தயாராக உள்ளோம். அதிகாரிகள் வேறு ஒன்றை எதிர்பார்த்து கொண்டு கியூஆர் கோடு சிஸ்டத்தை அமல்படுத்த தயங்குகின்றனர். நுகர்வோர்களையும் படிப்படியாக தயார் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
என்ற அடிப்படையில் விற்பனைகள் நடைபெறுவதால் பணி பளு கூடியிருக்கிற சூழ்நிலையிலே இந்த காலி பாட்டில் விஷயத்திற்கு தனி முகமை ஏற்படுத்தி தனியான அமைப்பை வைத்து அதற்கென ஒதுக்கீடுகள் செய்து செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்தோம். அதையும் இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒட்டுமொத்தமாக பணியாளர்களுடைய பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாத சூழ்நிலையும் பணியாளர்கள் மத்தியில் பிரிவினையை உண்டாக்கக்கூடிய வேலைகளை மட்டுமே செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் இது குறித்து விரிவாக பரிசீலனை செய்து தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலாவது தமிழக அரசு அதனுடைய தேர்தல் உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், அதே போல டாஸ்மாக் பணியாளர்களுக்கு இருந்து வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தியும் வருகிற ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பணியாளர்கள் அணி திரண்டு கோட்டை முற்றுகை போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளோம். இந்த விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு தமிழக அரசு உடனடியாக எங்களது சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். வருகிற ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று இரண்டு சங்கங்கள் காத்திருப்பு போராட்டங்களை அறிவித்திருக்கின்றன. போராட்டங்களை விடுமுறை நாட்களில் தொடர்ந்து நடத்தி பார்த்து எந்த விதமான பலனும் கிடைக்கவில்லை. அவர்களுடைய காத்திருப்பு போராட்டம் மூன்றாம் தேதி வேலை நாள் என்று தொடருமானால் அந்த மூன்றாம் தேதி வேலை நிறுத்த வேலை நாளில் நடத்தக்கூடிய காத்திருப்பு போராட்டத்தை தொடர்வார்களே ஆனால் அந்த போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் நிச்சயமாக கலந்து கொள்ள கலந்து கொள்ளும் என்ற செய்தியை அந்த சங்கங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த சந்தர்ப்பத்திலாவது டாஸ்மாக் நிறுவனத்தில் இயங்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை பெறுவதற்கு ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்திற்கு தயாராக வேண்டும். நாங்கள் மூன்றாம் தேதியே தயாராக இருக்கிறோம். ஒன்பதாம் தேதி கோட்டை மறியல் போராட்டத்திலும் எல்லா சங்கங்களும் இணைந்து நடத்தினால் நல்ல தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்போ அந்த காலி பாட்டில் விவகாரம் நீதிமன்றம் தான்.
மன்றம் விவசாயிகளுடைய நலன் கருதி நல்ல உத்தரவை போட்டிருக்கிறது. அதை அமல் நடத்தக்கூடிய பொறுப்பை நிர்வாகத்திற்கு விட்டிருக்கிறார்கள். அந்த நிர்வாகம் அதை முறையாக அமுல்படுத்தாமல் இருக்கிற பணியாளர்களை வைத்தே அமுல்படுத்த முயற்சிப்பது ஏற்கத்தக்கதல்ல, நியாயமானதல்ல, வாய்ப்பும் சரியாக இல்லை என்பது எங்களுடைய கருத்து.
சார், இப்போ இந்த போராட்டத்தினுடைய பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம்.
காலமுறை ஊதியம்
இப்போ இந்த பாட்டில் புதுசாக ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க சார். அதை கைவிடணுன்ற நடைமுறையை வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கோரிக்கையாக, ஆனால் அதுக்கான எந்த இதுவும் பெரிய அளவில் பண்ணுற மாதிரி தெரியலீங்க சார்.
இல்லை, தனி முகமை ஏற்படுத்தி அந்த பாட்டில் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணுங்கிறது தான், நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தி ஆகணுங்கிறது தான் எங்களுடைய கருத்து. இன்னொன்று, போனஸ் வந்து ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மாண்புமிகு செந்தில் பாலாஜி ஐயா அவர்கள் கோயம்புத்தூரில் வந்து இந்த டாஸ்மாக் நிறுவனம் நஷ்டத்தில் ஓடுவதாக சொல்லி பத்து பர்சன்ட் போனஸ் தான் கொடுக்க முடியும்னு சொன்னார். அப்போ நம்ம அரசு, தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் சார்பில் டாஸ்மாக் நிறுவனம் நஷ்டத்தில் ஓடவில்லை, அப்படி ஓடுவதாக இருந்தால் வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று கேட்டோம். அந்த வெள்ளை அறிக்கை இன்று வரை கொடுக்கப்படவே இல்லை. அது மட்டுமல்ல, அந்த போனஸை முப்பது சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறோம். இப்போ ரயில்வேயில் எழுபத்தி எட்டு நாட்கள் போனஸை மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது. ஆனால் டாஸ்மாக் நிறுவனம் லாபத்தில் தான் ஓடுகிறது. நஷ்டத்தில் கணக்கு இவர்களாக காண்பித்தால் அது நஷ்டம் வரும். ஏனென்றால் பத்து ரூபாய் உற்பத்தி மதிப்புள்ள ஒரு குவார்ட்டர் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கிறது. முப்பது ரூபாய் மதிப்புள்ள ஒரு பீர் பாட்டில் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கிறது. நஷ்டத்தில் ஓடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. நஷ்ட கணக்கு காண்பித்தால் தான் நஷ்டமே ஒழிய உண்மையிலே நஷ்டம் கிடையாது. இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு கேரளா போல அங்கே எப்படி டாஸ்மாக் பணியாளர்களுக்கு ஊதியமோ, எப்படி டாஸ்மாக் பணியாளர்களுக்கு போனஸ் வழங்கப்படுகிறதோ அதுபோல் வழங்க வேண்டும். கேரள மாநிலத்தில் கூட தமிழகத்தைச் சேர்ந்த ஆளுங்கட்சிக்கு தோழமை கட்சி தான் அங்கேயும் ஆண்டு கொண்டிருக்கிறது. அங்கே அதிகாரிகளை அனுப்பி அதே போல இந்த நிறுவனத்தை இங்கே நடத்துவதற்கு முயற்சித்தால் தொழிலாளர்கள் பெரிதும் வரவேற்பார்கள். அதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ இந்த கியூஆர் கோட் சிஸ்டம் கொண்டு வராங்களே சார், அந்த சிஸ்டத்துக்கு வந்து டாஸ்மாக் ஊழியர்களே ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சார்.
ஒத்துழைப்பு கொடுக்காம யாரும் இருக்கவே முடியாது. ஒத்துழைப்பு கொடுத்தா ஆகணும். கியூஆர் சிஸ்டம் இருக்கு.
ஆனால் எல்லா கடைகளையும் அமல்படுத்தவே இல்லையே சார் அது.
அது மேலே இருக்க அதிகாரிகள் என்ன வேலை பார்க்குறாங்க? மேலே இருக்க அதிகாரிகள் ஒழுங்காக அமல்படுத்தினா அவங்க அமல்படுத்துவாங்க. அவங்கள்ட்ட எதுவும் எதிர்பார்க்காம இருந்தால் அமல்படுத்த வைக்க முடியும் அவங்களால.
சார் அதான் சார், அவங்க வந்து எங்களுக்கான கோரிக்கையை அவங்க வைக்கல, அதனால நாங்கள் வந்து படிப்படியாக அதை அமல்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க ஒழிய இன்னும் இது வரைக்கும் அதாவது எம்ப்ளாயிஸ் வந்து எங்களுக்கு வந்து.
ஏ யாருக்கான கோரிக்கை என்ன?